விருதை பெற வருபவர் கௌசர் பானு மற்றும் அவர்களுடைய பெற்றோர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
First of all, thanks for everyone. நான் வந்து இன்னி எனக்கு இங்கே பேசணும்னு சொல்லியே வந்தேன். Because so fever எனக்கு டூ டேஸாக இருந்தாலும் உங்களுக்கெல்லாம் வந்து என்னை பற்றி சொல்லணும், நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இடத்துல வந்தேன் அப்படின்றத சொல்கிறதுக்காக தான் நான் வந்தேன். நான் வந்து இப்போ வந்து நைன்டீன் இயர்ஸ் ஓல்ட். இது வந்து என்னுடைய First Attempt. First அட்டம்ப்ட்லேயே நான் கிளியர் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி இன்னொன்று சொல்லணும்னா, நான் வந்து பிசிஎம் முஸ்லீமில் ஃபஸ்ட்டு VELLORE டிஸ்ட்ரிக்டில் நான் தான் வந்திருக்கேன். இ- இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னா எங்கள் மம்மி மட்டும்தான். எங்கள் மம்மி வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போலீஸ் வந்து போகிறேன் அப்படின்னு சொல்கிறப்போ அவங்க வந்து எதிர்த்து பேசல. சரிம்மா, உன்னால் முடியும்னா ட்ரை பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. பட் இருந்தாலும் டுவெல்த்து முடிச்சுட்டு நான் செவன்டீன் இயர்ஸில் டுவெல்த்து முடித்தேன். செவன்டீன் இயர்ஸ் ஆஃப்டர் அதுக்கப்புறம் எங்கள் அப்பாவுக்கு வந்து அந்த காலேஜ் படிக்க வைக்கிற அந்த சூழ்நிலை இல்லை. ஸோ வந்து நான் ஹிந்தி வந்து எக்ஸாம் எழுதி அதில் ஒரு டீச்சராக வந்து செலக்ட் ஆகிட்டு ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் ஹிந்தி டீச்சராக ஒர்க் பண்ணேன். ஸோ அந்த சேலரியில் தான் வந்து ஆன்லைன் கிளாஸ், டெஸ்ட் பேட்ச் எல்லாமே நான் படித்தேன். ஸோ இப்போ வந்து பிஏ இங்கிலீஷ் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் செகண்ட் இயரும் நான் தான் படிச்சுட்டு இருக்கேன். நிறைய எதிர்ப்புகள் எனக்கு இருந்துச்சு. Because நான் ஒரு முஸ்லீம், தமிழ் முஸ்லீம் இருக்காங்க, உருது முஸ்லீம் இருக்காங்க. இப்போ வந்து தமிழ் முஸ்லீமில் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. பட் உருது முஸ்லீமில் இல்லை. அப்படி இருக்கும்போது உருது முஸ்லீமில் நான் ஃபஸ்ட்டாக வந்திருக்கேன்றது என்னை பார்த்து இன்னும் நிறைய பேர் வரணும் அப்படின்ற ஒரு வந்து உயர்ந்த நோக்கத்தோட தான் நான் வந்தேன். எதிர்ப்புகள் எதிர்ப்புகள் வந்து வந்துட்டே தான் இருக்குது. ஃபஸ்ட்டு ஆரம்பித்ததுலேருந்து இது வரைக்கும் எதிர்ப்புகள் வந்துட்டு தான் இருக்குது. என் பேரண்ட்ஸ் கிட்ட யாரும் கேட்காத கேள்வி இல்லை, நீங்கள் ஏன் அந்த வேலைக்கு அனுப்பிச்சிங்கன்னு கேட்காத கேள்வியே இல்லை. பட் அவங்க வந்து இப்போ அதை பற்றி ஃபீல் பண்ணுறதில்ல. ஏன்னா அவங்க வந்து இப்போ ஒரு ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறாங்க. நான் வந்து போலீஸாக இங்கே வந்து ஏஆரில் செலக்ட் ஆகி நிற்கிறேன்னா அவங்களுடைய கஷ்டம், அவங்க வந்து மற்றவங்க கிட்ட வாங்கின அந்த பேச்சு, அதெல்லாம் தான். இன்னொன்று, நிறைய பேரண்ட்ஸ் வந்து படிக்க வைக்கிறாங்க, கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க. அதை வந்து லேஸ் லேசியாக நினைக்காம அவங்களுடைய அந்த சாக்ரிஃபைஸ் அதெல்லாம் நினச்சி நீங்கள் வின் பண்ணணும், அச்சீவ் பண்ணணும். இன்னும் வந்து இங்கே இருக்கிற எல்லாருமே வந்து நெக்ஸ்ட்டு செலெக்ஷனில் வின் பண்ணி வரணுன்றது என்னோட ஆசை. முயற்சி பண்ணால் கண்டிப்பாக கிடைக்கும். Thanks for everyone.